அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய அந்த புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இருநூத்தி எண்பத்தி ஆறு பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது இருநூத்தி எண்பத்தி ஏழாவது பதிவு, பாடல் எண் இருநூத்தி எண்பத்தி ஆறு. இப்ப இந்த பாடல்ல ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய ஜாதகப்படி லக்னத்திலிருந்து அந்த மூன்றாம் இடத்துக்கு உண்டான அதிபதி கிரகம் அவன் திசை நடத்துகிற காலத்துல எந்த மாதிரியான பலாபலன்கள் அந்த ஜாதகனுக்கு விளையும் அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்ப்போம். மூன்றவன் திசையை நீ கேளு மாதே, மூணேழில் மும்மூன்றில் லக்னமுற்றே, நாணய வீரியம் உண்டு நல்ல போகமும் சேவகமும் கலந்து சொல் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. மூன்றவன் திசையை நீ கேளு மாதே, ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய லக்னப்படி மூணாம் இடமா வரக்கூடிய அந்த வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தானத்தை அதிபதி கிரகமானது திசை நடத்துற காலம். அந்த காலத்துல அந்த மூன்றாம் இடத்து அதிபதி கிரகமானது அவனுடைய ஜாதகத்துல ஜனனத்தின் போது மூணாம் இடம், ஏழாம் இடம், முன்னூன்று ஒன்பதாம் இடம், இது தவிர லக்னம், இந்த தானங்கள்ல அமர்ந்திருக்க அந்த மூன்றாம் இடத்து கிரகத்தினுடைய திசா வருங்காலம் எந்த மாதிரியான பலன் விளையும் அப்படிங்கிறத அந்த இரண்டாம் அடியில தொடர்றாங்க. நாணயம் வீரியம் உண்டு, நல்ல போகமும் சுகபோகங்கள். அந்த ஜாதகனை நல்ல நாணயம் உள்ளவனா சமுதாயத்துல அந்தஸ்து கௌரவத்தோட உயர்ந்த அந்தஸ்துல அவனை வாழ வைக்கும். இது தவிர வீரியம் உண்டு, அவன் காரியத்துகள்ல வெற்றி அடைவான். எந்த காரியத்துல எடுத்தாலும் அந்த காரியத்தை முடிக்காம வெற்றிகரமா முடிக்காம ஓய்வு பெற மாட்டான் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த மூணாம் இடத்துக்காரன் திசை நடத்துற காலத்துல அந்த ஜாதகனுக்கு பணபலம் ஜனபலம் எல்லாமே கிடைக்கும்னு அர்த்தம். வெகுஜன ஆதரவு, அதன் மூலமா காரியத்தை முடித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் அந்த ஜாதகனுக்கு அந்த மூணாம் இடத்துக்காரனுடைய திசை நடக்கிற காலத்துல கிடைக்கும்னு அர்த்தம். அதே நேரத்தில் அந்த மாதிரி அவனுக்கு அந்த தசாபுத்திங்கிறது வெற்றிகரமா அமையணும்னு சொன்னா அந்த கிரகம் அவனுடைய ஜனன ஜாதகத்துல மூணாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் அல்லது லக்னம் இந்த தானங்கள் அமர்ந்து பலம் பெற்று இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த மாதிரியான வெற்றி, உயர்ந்த புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இது தவிர நல்ல போகமும் சேவகமும் கலந்து சொல் தோழிங்கிறார். நல்ல சுகபோகங்கள் கிடைக்கும், சகல சம்பத்துகள் கிடைக்கும், சௌபாக்கியம் கிடைக்கும், சௌகரியங்களோட வாழ்வான். இது தவிர அரசாங்க உத்தியோகம், சேவகம் அப்படிங்கிறது அரசாங்கத்துல பணி செய்யக்கூடியது எல்லாம் இந்த ஜாதகனுக்கு அந்த மூன்றாம் இடத்து அதிபதி கிரகம் தசை நடத்துற காலத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத இங்க புலிப்பாணி சித்தர் வலியுறுத்தி கூறியிருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.